கனவில தேங்காய் வந்தால் என்ன பலன் என்பது குறித்து இந்த பதிவில் தெரிந்து கொள்ளுவோம். கனவு என்பது அனைத்து மனிதர்களுக்கும் இயல்பாக நடக்கக்கூடிய ஒன்றாகும். அப்படி இருக்கும் பட்சத்தில் சில கனவுகள் சிலருக்கு ஞாபகம் இருக்கும், சிலருக்கு ஞாபகம் இருக்காது. அப்படி இருந்தாலும் அது அவ்வளவு சரியாக சொல்ல முடிகிறதில்லை. சரி, இப்போது நாங்கள் தேங்காய் வந்தால் என்ன பலன் என்பதனை விரிவாக பார்க்கலாம். எங்களுடைய கனவில தேங்காய் கிடைப்பது போல கனவு வந்தால் நம்முடைய தொழில் ஏதேனும் நல்ல முன்னேற்றம் அடைய போகிறது என்று அர்த்தமாம், அல்லது நல்ல ஒரு செய்தியை நமக்கு அந்த கனவு உணர்த்துகிறது என்று அர்த்தமாம். அதே போல இளநீர் கனவில வந்தா என்ன பலன்? இளநீரை கனவில பார்த்தால் உங்களுக்கோ அல்லது உங்களை சேர்ந்தவர்களுக்கோ ஏதேனும் ஆரோக்கிய கோளாறுகள் இருந்தால் அவர்களுக்கு பூரணமாக குணமாகும் என்பதை குறிக்கிறதாம். நீங்கள் மரத்தின் மீது ஏறி இளநீர் பறிப்பது போல கனவு கண்டால் நீண்ட நாட்களாக நினைத்த காரியம் விரைவில் முடியப் போகிறது என்று அர்த்தமாம். அதே போல அழுகிய thengai கனவில வந்தால் அது நல்லதாம். கோயிலுக்கோ அல்லது வீட்டில் தேங்காய் உடைத்து அது அழுகி இருந்தால் மட்டுமே அது கெட்ட சகுனம். கனவில தேங்காய் அழுகி இருந்தால் அது முற்றிலும் நல்ல சகுனமாம். அதே போல உடைத்த தேங்காய் கனவில வந்தால் நீண்ட நாள் ஆசை ஒன்று ஏதோ நிறைவேற நிறைவேறப் போகிறது என்று அர்த்தமாம். அதே போல தேங்காய் உரிப்பது போல கனவு கண்டால் நீங்கள் எடுத்து செய்ய போகும் செயல்களில் ஏதோ ஒன்றில் புதிய முயற்சிகளை எடுக்கப் போகிறீர்கள் என்று அதற்கு அர்த்தமாம். மனதில் நல்ல வலிமையும் கிடைக்கும் என்று அர்த்தமாம்.